ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வந்து Sunday ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சிக்கன், மட்டன், மீன் எடுத்துக்கிறோங்க. இன்றைக்கி சிக்கனை வந்து நம்ம கிரேவியாக செய்ய போகிறோங்க. மட்டன் வந்து பிரியாணி வைக்க போகிறோம். நெய் மீன் வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கன் செய்யலாங்க. சிக்கன் வந்து செமி கிரேவி மாதிரி செய்கிறோம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாங்க. இப்போ நமக்கு கழுவி வச்சு சிக்கனுங்க, சின்ன வெங்காயங்க, 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, மல்லி, சீரகம், வரமிளகா, தேங்காய்ங்க. இப்போ நம்ம அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றாமல் மல்லி, சீரகம், வரமிளகாயும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கைவிடாமல் நீங்கள் வறுத்திங்கன்னா தான் கருகாமல் இருக்கும். இல்லைன்னா சீரகம்லாம் டக்குன்னு கருகி வந்துடுங்க. அப்போ கருகுனா டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. இப்போ நம்ம வந்து கைவிடாமல் கிளறிட்டிங்கன்னா கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணுங்க. அது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் மாதிரி வரணுங்க. நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சு வதக்குனிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கிறோங்க. அதையும் நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணுங்க. நீங்கள் தேங்காய் வேணாட்டி போடாமல் விட்டுடலாம். ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து கிரேவி தாளிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிப்புக்கு ஹோல் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அரை தக்காளி, அரை பல்லாரி போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னா சிக்கன் வந்து இனிக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. ஒரு வதங்க வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே எண்ணெயிலையுமே சிக்கன் நல்லா வதங்கி முக்கால் வேக்காடு வரணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன்லேருந்து நிறைய தண்ணி விடுதுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லும் இதில் வதங்கும் போது போகும்போது அந்த சிக்கனோட ஸ்மெல்லு, நீச்சி ஸ்மெல் வராதுங்க. இப்போ நல்லா தண்ணி விட்டு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் இருக்குல்லங்க, மிளகு, அதை எடுத்து குழம்புல ஊற்றிக்கலாங்க. இப்போ நமக்கு உங்களுக்கு குழம்பு வந்து தண்ணியாக வேணால் நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வேணும். அதனால் நான் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இப்போ கறி முக்கால் வேக்காட்டில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வெந்து வர வரைக்கும் இந்த தண்ணி சுண்டி வரும்போது நமக்கு கிரேவி மாதிரி வந்துடுங்க.
இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கொதித்து வந்ததுன்னா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இப்போ நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நல்லா கிரேவி வந்து செமி கிரேவி நமக்கு கிடச்சிருச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம நெய் மீன் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோங்க. இப்போ நெய் மீன் வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து நான் ரெடிமேட் மிக்ஸ் பவுட்ரு தாங்க போடுறேன். ரெடிமேட் மிக்ஸ் பவுட்ரு போட்டுட்டுங்க கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலக்கி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் அளவாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் அதிகமாக வேணாலும் ஊற்றலாம். நான் இந்த எண்ணெய் வந்து திரும்ப யூஸ் பண்ண மாட்டேங்க. அதனால் அளவாக ஊற்றி ரெண்டு ரெண்டு மீனாக போட்டு பொரித்து எடுத்துக்கிறேங்க. மீன் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நமக்கு சுவையான நெய் மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்கோங்க. மட்டன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. கழுவி வச்சுருக்கேன். ஸோ வேக வைக்கிறதுக்கு மட்டன் குக்கரில் போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு ஒரு 3 விசில் வரணுங்க. வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா அரிசி, வேக வச்ச மட்டன், 3 தக்காளி, பல்லாரி, பச்சை மிளகா, மல்லி, புதினாங்க, பிரியாணிக்கு உண்டான பேஸ்ட்டுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, ஹோல் கரம் மசாலா. இப்போ நம்ம குக்கர் வச்சு 100 ml எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஹோல் கரம் மசாலா போட்டுக்கிறோம். இப்போ நம்ம மசாலா ஹோல் கரம் மசாலா போட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ வதங்கி வந்ததுக்கப்புறம் மல்லி புதினா தழை போட்டுக்கிறோம். கூடவே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கிறோங்க. இது நல்லா வந்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுங்க. அப்போ தான் வந்து பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும். அப்படியே அந்த எண்ணெயிலையும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டுங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகணுங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணி பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பிரியாணிக்கு உள்ள பேஸ்ட்டையும் போட்டுங்க. இப்போ பிரியாணி பேஸ்ட்டையும் போட்டதுக்கப்புறம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கிறோங்க. மட்டனில் இருக்கிற தண்ணி அப்படியே சேர்த்திங்கன்னா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் மட்டும் சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றுங்க. இப்போ நம்ம அழுவி வச்சுருக்க அரிசி 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பத்தாததுனால தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க.
இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலரி வச்சிங்கன்னா லைட்டாக ஒரு கொதி வரும்போது நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நமக்கு ஒரு 2 விசில் வந்து 3வது விசில் லைட்டாக ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு இறக்குனிங்கன்னா நமக்கு பிரியாணி ரெடிங்க. சைடில் சிக்கன் கிரேவிக்காக ஒயிட் ரைஸ் வச்சுருக்குறேங்க. இப்போ நமக்கு பிரியாணி வந்து ரெடிங்க. மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம லன்ச் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மட்டன் பிரியாணிங்க, சிக்கன் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரைங்க. சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.